Venmurasu நூல் ஒன்று முதற்கனல் பகுதி பத்து. வாழிருள். ஆடி மாதம் வளர்ப்பிறை ஐந்தாம் நாள் ஜனமேஜயனின் சர்ப்பசத்திர வேள்வி முடிந்து ஒரு வருடம் நிறைவுற்ற போது ஆஸ்திகன் வேசர நாட்டில் கிருஷ்ணை நதிக்கரையில் புஷ்கர வனத்தில் தன் குலத்தினரின் கிராமத்துக்குள் நுழைந்தான். அவனுடைய வருகையை முன்னரே நெருப்பில் கண்டிருந்த மானசாதேவி குடில் முற்றத்தில் நாகப்பட கோலம் அமைத்து அதன் நடுவே நீல நிறமான பூக்களால் தாளமிட்டு ஏழு திரியிட்ட விளக்கேற்றி வைத்து அவனுக்காக காத்திருந்தாள். அவன் குலத்தைச் சார்ந்த அன்னையரும் முதியவரும் அவனை காத்து ஊர் மன்றில் கூடியிருந்தனர். ஓங்கிய ஆலமரத்தின் மீதேறி அமர்ந்து சில சிறுவர்கள் கிருஷ்ணையின் நீர்ப்பரப்பை பார்த்து கொண்டிருந்தனர். கிருஷ்ணையின் மறுபக்கம் நகருக்குச் செல்லும் பாதை தொடங்கியது. அதற்கு இப்பால் புஷ்கரவனத்திற்குள் நாகர்களின் பன்னிரண்டு ஊர்கள் மட்டுமே இருந்தன. நாகர்குலத்தவர் மட்டுமே அத்துறையில் படகோட்ட ஒப்புதல் இருந்தது. நாகர்கள் அல்லாதவர் எவரும் அங்கே நதியை தாண்டுவதில்லை. பாறைகள் நிறைந்த அப்பகுதியில் மென் மரத்தை குடைந்து செய்யப்பட்ட நாகர்களின் படகுகளின்றி பிற நீரில் இறங்கவும் முடியாது. சாலையின் மறுபக்கம் நான்கு நாகர்களின் படகுகள் காத்திருந்தன. காலையில் சந்தைக்கு சென்ற நாகர்கள் மாலையில் திரும்புவது வரை பொதுவாக அப்பகுதியில் படகுகள் கிருஷ்ணையில் இறங்குவதில்லை, பயணிகளும் இருப்பதில்லை. கரையில் நின்றிருந்த மருத மரத்தின் அடியில் படகுகளை நீரில் இறங்கிய வேரில் கட்டிவிட்டு நாகர்கள் அமர்ந்திருந்தனர். வெண்கல் கோபுரம் போல எழுந்து நின்றிருந்த மருதத்தின் வேர்கள் மேல் அமர்ந்திருந்த முதியவர் இருவர் கண்கள் சுருக்கி தங்கள் எண்ணங்களுக்குள் மூழ்கி இருந்தனர். இருவர் இளைஞர்கள். தூரத்தில் தெரியும் அசைவுகளை நோக்கிக் கொண்டு அவர்கள் அமைதியாக நின்றனர். சற்று நேரத்தில் புதர்களுக்கு அப்பால் ஆஸ்திகன் தெரிந்தான். இளைஞர்கள் இருவரும் எழுச்சி கூச்சலிட்ட போது முதியவர்கள் எழுந்து கொண்டனர். ஓர் இளைஞன் நேராக தன் படகை நோக்கி ஓடி அதை இழுத்து வழியருகே வைத்து, இதுதான், இந்த படகுதான் என்றான். முதியவர் புன்னகையுடன், ஒரு படகே போதும், ஒருவர் நான்கு படகுகளில் ஏற முடியாது என்றார். ஆஸ்திகன் சடைமுடிகள் இரு பக்கமும் தோள் வரை தொங்க செம்மண் போல வெயில் பட்டு பழுத்த முகமும் புழுதி படிந்த உடலுமாக வந்தான். அவன் சென்றபோது இருந்தவையில் அந்த விழிகள் மட்டுமே அப்படியே மீண்டன. அவனை கண்டதும் நான்கு படகோட்டிகளும் கைகூப்பி வணங்கி நின்றனர். ஆஸ்திகன் நெருங்கி வந்ததும் முதியவர் இருவரும் அவன் காலடியில் விழுந்து வணங்கினர். அதை கண்ட பின் இளைஞர்கள் ஓடி வந்து அவனை பணிந்தனர். அவன் காலடியில் பணிபவர்களை தங்களிடமிருந்து கீழானவர்களாக என்னும் மனநிலையை கடந்து விட்டிருந்தமையால் அவ்வணக்கங்களுக்கு முற்றிலும் உரிய முனிவனாக இருந்தான். அவர்களை சிரம் தொட்டு ஆசி அளித்தான்.
முதியவர் தங்கள் குடிலுக்கு மீண்டும் வரும் ஆஸ்திக முனிவரை நாகர்குலம் வணங்குகிறது என்று முகம்மன் சொல்லி படகுக்கு கொண்டு சென்றான். ஆஸ்திகன் ஏறிய படகு கிருஷ்ணையில் மிதந்ததும் அப்பால் ஆலமரத்து உச்சியில் இருந்த சிறுவர்கள் உரக்க கூச்சலிட்டனர். சிலர் இறங்கி கிருஷ்ணை நதிக்கரை நோக்கி ஓடத் தொடங்கினர். கிருஷ்ணை அங்கே மலை இடுக்கு போல மண் குழிந்து உருவான பள்ளத்துக்குள் நீலப்பெருக்காக ஓடிக்கொண்டிருந்தது. மரங்கள் அடர்ந்த சரிவில் வேர்களையே படிகளாக கொண்டு அவர்கள் மேலேறி வந்தனர். அவர்கள் வரும் வழியெங்கும் கொன்றை மலர்கள் பொன் விரித்திருந்தன. அரச மரத்தின் இலைகள் கேளா மந்திரத்தில் துடித்தன. முது பெண்டீர் ஊர் மன்றிலும் வேலி முகப்பிலும் கூடி நின்றனர். சிலர் மானசாதேவி வெளியே வருகிறாளா என்று பார்த்தனர். அவள் இல்ல முகப்பில் ஏழு திரியிட்ட மண் அகல் விளக்குகள் சுடருடன் நின்றன. ஆஸ்திகன் சிறுவர்களும் நாகர்குலத்து மூத்தாரும் புடைசூழ வேலி முகப்பை அடைந்ததும் பெண்கள் குலவையிட்டனர். முது நாகனி கமுகுப்பாலை தாளத்தில் நிறைந்த புது முயலின் குருதியால் அவனுக்கு ஆர்த்தி எடுத்த பின் அந்த குருதியை தென்மேற்கு நோக்கி மரணத்தின் தேவர்களுக்கு பலியாக வீசினாள். அவன் நெற்றியில் புதுமஞ்சள் சாந்து தொட்டு திலகமிட்டு அழைத்து வந்தார்கள். குடில் முன்னால் ஆஸ்திகன் வந்தபோது உள்ளிருந்து கையில் ஒரு மண் பானையுடன் மானசாதேவி வெளியே வந்தாள். ஆஸ்திகன் அவளை பார்த்தபடி வாயிலில் நின்றான். மகனே, இதற்குள் உனக்காக நான் வைத்திருந்த அப்பங்கள் உள்ளன. இவற்றை உண்டுவிட்டு உள்ளே வா என்று அவள் சொன்னாள். அந்த கலத்தை தன் கையில் வாங்கிய ஆஸ்திகன் அதை திறந்து உள்ளே இருந்து கரிய தழல் போல கணத்தில் எழுந்த ராஜநாகத்தின் குழவியை அதே கணத்தில் கழுத்தை பற்றி தூக்கினான். அதை தன் கழுத்தில் ஆரமாக போட்டுக்கொண்டு உள்ளே இருந்த ஊமைத்தம்பூவின் சாறும் விஷமும் கலந்து சுடப்பட்ட மூன்று அப்பங்களையும் உண்டான். அன்னையே, உங்கள் மைந்தன் இன்னும் விஷமிழக்காத நாகனே என்று அவன் சொன்னதும் மானசாதேவி முகம் மலர்ந்து, இது உன் இல்லம், உள்ளே வருக என்றாள். ஆஸ்திகன் குடிலுக்குள் நுழைந்ததும் அவன் குலம் ஆனந்த கூச்சலிட்டது. மூதன்னையர் குலவையிட்டனர். ஆஸ்திகன் அன்று கிருஷ்ணையில் நீராடி தன் சடையையும் மர உரியையும் களைந்த பின் முயல் தோலால் ஆன ஆடையையும் ஜாதிக்காய் குண்டலத்தையும் அணிந்து தலையில் நீல செண்பக மலர்களையும் சூடிக்கொண்டான். ஆஸ்திகன் தன் இல்லத்தில் சாணி முழுகிய தரையில் அமர்ந்து அன்னை அளித்த புல்லரிசி கூழையும் சுட்ட மீனையும் உண்டான். அதன்பின் அன்னை விரித்த கோரைப்பாயில் படுத்து அவள் மடியில் தலை வைத்து துயின்றான். அவன் அன்னை அவனுடைய மெல்லிய கரங்களையும் வெயிலில் வெந்த காதுகளையும் கன்னங்களையும் வருடியபடி மயிலிறகு விசிறியால் மெல்ல வீசிக்கொண்டு அவனையே நோக்கிக் கொண்டிருந்தாள். அன்று மாலை ஊர் மன்றில் நாகர்குலத்தின் பன்னிரண்டு ஊர்களில் வாழும் மக்களும் கூடினர். பசுஞ்சாணி மொழுகிய மன்று மேடையில் புலித்தோலாடையும் நெற்றியில் நாகப்பட முத்திரையிட்ட முடியுமாக அமர்ந்திருந்த முதிய நாகர்கள் நாகினிகள் பாரம்பரிய தேன் சேர்த்து புளிக்க வைக்கப்பட்ட கடுங்கள்ளை குடுவையிலிருந்து அருந்தினர். கூடியிருந்த சிறுவர்கள் பூசலிட்டு பேசி சிரித்து கொண்டு கிழங்குகளை சுட்ட மீன் சேர்த்து தின்றனர். ஆஸ்திகன் தன் அன்னையுடன் வந்து மன்றம் அமர்ந்ததும் வாழ்த்தொலிகள் எழுந்தன. முதுநாகர் எழுந்து அனைவரையும் வணங்கினார். விண்ணகமாக விரிந்த ஆதி நாகத்தை வணங்குகிறேன். அழியாத நாகங்களையும் அவர்களை ஆக்கிய முதல் அன்னை கத்ருவையும் வணங்குகிறேன். ஒரு வருடம் முன்பு இத்தினத்தில் அஸ்தினபுரியின் வேள்விக்கூடத்தில் நம் குலத்தின் இறுதி வெற்றியை நிகழ்த்தியவர் நம் நாகக்குலத் தோன்றல் ஆஸ்திக முனிவர். இது ஆடி மாத ஐந்தாம் வளர்பிறை நாள். இனி இந்நாள் நாகர்குலத்தின் விழவு நாளாக இனிமேல் அமைவதாக. இதை நாக பஞ்சமி என்று நாகர்களின் வழித்தோன்றல்கள் கொண்டாடுவதாக என்றார். அங்கிருந்த அனைவரும் தங்கள் கைகளை தூக்கி அதை ஆதரித்தனர். நாகர்குலத் தலைவர்கள் தங்கள் கோல்களை தூக்கி மும்முறை ஆம் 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 என்றனர். முதுநாகர், ஆதி பெரு நாகங்கள் மண்ணில் வாழ்ந்த மனிதர்களை கூடி பெற்ற ஆயிரத்தெட்டு பெருங்குளங்கள் பாரத வருஷத்தில் உள்ளன. அவற்றில் முது பெருங்குளமான நம்மை செஞ்சி குடியினர் என்றழைக்கிறார்கள். நாம் வாழும் இந்த மலை புனிதமானது. தவம் செய்யாதவர் இங்கே காலடி வைக்க முடியாது. ஆகவே இது முனிவர்களால் ஸ்ரீசைலம் என்று அழைக்கப்படுகிறது. பெரும் தவத்தவரான ஜெகத்காரு முனிவர் தனக்குகந்த துணைவியை தேடி இங்கு வந்தார். இந்த ஸ்ரீசைலத்தின் கரையில், கிருஷ்ணை நதிக்கரையில் அவர் நம் குலப்பெண்ணை மணந்து ஆஸ்திக முனிவரின் பிறப்புக்கு காரணமாக ஆனார். அப்பிறவிக்கான நோக்கம் என்ன என்பது இன்று நமக்கு தெளிவாகி இருக்கிறது. நாகர்களே, நம் குலம் பெருமை கொண்டது. இம்மண்ணில் நாகர்குலம் வாழும் வரை நம் பெருமை வாழும். அனைவரும் சேர்ந்து குரல் எழுப்பினர். ஜெகத்காருவின் துணைவியாகிய நம் குலத்து தவப்பெண் மானசாதேவி நாகங்களின் தலைவனான நாகபூஷனை எண்ணி தவம் செய்து அவன் வரம் பெற்றவள். அவன் வாழும் கைலாசத்திற்கு சென்று மீண்டவள். அவளை பாதாள நாகமாகிய வாசுகி தன் சகோதரியாக ஏற்றுக்கொண்டார். ஜனமேஜய மன்னரின் வேள்வியில் பாதாள நாகங்கள் அழியத் தொடங்கிய போது இங்கே அவரே வந்து தன் தங்கையிடம் அவள் மகனை அனுப்பும்படி ஆணையிட்டார். மண்ணை பிளந்து மாபெரும் கரும் பனை போல வாசுகி எழுந்த வழி இன்னும் நம் வனத்தில் திறந்திருக்கிறது. அந்த அகோபிலத்தை நாம் இன்று நம் ஆலயமாக வணங்குகிறோம். அதனுள் செல்லும் கரிய இருள் நிறைந்த பாதை வழியாக பாதாள நாகங்களுக்கு நம் பலியை அளிக்கிறோம். நாகர்களே, ஜனமேஜயன் எனும் எளிய மன்னர் ஏன் பாதாள வல்லமையாகிய நாகங்களை அழிக்க முடிந்தது என்று முதுநாகர் கேட்டார். நாகங்கள் மீது அவர்கள் மூதன்னை கத்ருவின் தீச்சொல் ஒன்றிருக்கிறது. நாகர்களே, நாகர்குலத்தவராகிய நம் அனைவர் மீதும் அந்த தீச்சொல் உள்ளது. முதுநாகர் சொல்லத் தொடங்கினார்.
முற்றாதை தட்சரின் மகளும் பெருந்தாதை கஸ்யப்பரின் மனைவியுமான அன்னை கத்ரு விண்ணையும் மண்ணையும் ஆயிரத்தெட்டு முறை சுற்றி கிடக்கும் மாபெரும் கருநாகம். அவள் கண்கள் தன்னொளியும் குளிரொளியும் ஆயின. அவள் நாக்கு நெருப்பாக மாறியது. அவள் மூச்சு வானை நிறைக்கும் பெரும் புயல்களாகியது. அவள் தோலின் செதில்களே விண்ணகத்தின் மேகத்திரள்களாயின. அவள் சருமத்தின் ஒளிப்புள்ளிகளே முடிவற்ற விண்மீன் தொகைகளாகின. அவள் அசைவே புடவியின் செயலாக இருந்தது. அவளுடைய எண்ணங்களே இறை வல்லமை என இங்கு அறியப்படலாயிற்று. அவள் வாழ்க. ஊழி முதல் காலத்தில் அன்னை ஆயிரம் மகவுகளை முட்டையிட்டு பெற்றாள். அவை அழியாத நாகங்களாக மாறி மூ உலகையும் நிறைத்தன. அந்நாளில் ஒருமுறை மூதன்னை கத்ரு விண்ணில் நெடுந்தொலைவில் ஒரு சின்னஞ்சிறிய ஒளிப்புள்ளி போல நகர்ந்து சென்ற இந்திரனின் புரவியான உச்சி சிரவசின் பேரொளியை கேட்டாள். அவளுடைய சோதரியும் வெண்ணிறம் கொண்ட நாகமும் ஆகிய அன்னை வினதையிடம் அது என்ன என்று வினவினாள். பேரொளி எழுப்பும் அதன் பெயர் உச்சி சிரவஸ். இந்திரனின் வாகனமாகிய அது இந்திர நீலம், கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், பொன், சிவப்பு நிறங்களில் அமைந்த தலைகளுடன் விண்ணில் பறந்து செல்கிறது என்று வினதை பதில் சொன்னாள். அதன் வால் என்ன நிறம் என்று அன்னை கத்ரு கேட்டாள். அதன் வால் வெண்ணிற ஒளியாலானது என்று வினதை பதில் சொன்னாள். ஒளியில் இருந்து வண்ணங்கள் எப்படி வர முடியும்? இருட்டே முழு முதன்மையானது. வண்ணங்களை உருவாக்கும் முடிவற்ற ஆழம் கொண்டது. அங்கிருந்தே புவி சமைக்கும் ஏழு வண்ணங்களும் வருகின்றன என்றாள் மூதன்னை கத்ரு. அதை பார்த்து விடுவோம் என அவர்கள் இருவரும் முடிவெடுத்தனர். அப்போட்டியில் வென்றவருக்கு தோற்றவர் அடிமையாக இருக்க வேண்டும் என வஞ்சினம் கூறினர். உச்சி சிறுவஸ் விண்ணாளும் பேரொளிக்கதிர். அதன் ஏழு வண்ணங்களும் இன்மையில் இருந்தே எழுகின்றன. அதை ஒளியாக காணும் கண்கள் வினதைக்கும், இருளாக காணும் கண்கள் அன்னை கத்ருவுக்கும் முடிவிலா புடவைகளை வைத்து விளையாடும் முதற்றன்னையால் அளிக்கப்பட்டிருந்தன. அங்கே வாளென ஏதும் இல்லை என உணர்ந்த அன்னை தன் ஆயிரம் மைந்தர்களிடமும் அங்கே சென்று வாளாக தொங்கும்படி ஆணையிட்டாள். அவர்களில் விண்ணில் வாழ்ந்த நாகங்கள் அன்றி பிற அனைத்தும் அதை செய்ய மறுத்துவிட்டன. அன்னையே, நாங்கள் மும்முறை மண்ணை கொத்தி உண்மைக்கு கட்டுப்பட்டவர்கள் என்று ஆணையிட்டிருக்கிறோம். நாங்கள் பொய்யை சொல்ல முடியாது என்றன. விண்ணக நாகங்கள் கார்கோடன் எனும் நாகத்தின் தலைமையில் அன்னையிடம், அன்னையே, நன்று தீது உண்மை பொய் எனும் இருமைகளுக்கு அப்பால் உள்ளது அன்னையின் சொல். உன் ஆணையை நிறைவேற்றுவோம் என்றன. அவ்வண்ணமே அவை பறந்து சென்று விண்ணில் நீந்தி உச்சி சிரவசின் வாளாக மாறி பல்லாயிரம் கோடி யோசனை தொலைவுக்கு இருள் தீற்றலாக நீண்டு கிடந்தன.
உச்சி சிரவஸை பார்ப்பதற்காக மூதன்னையர் இருவரும் அது செல்லும் வானகத்தின் மூலைக்கு பறந்து சென்றனர். விண்மீன் கொப்பளங்கள் சிதறும் பால் திரைகளால் ஆன விண்கடலை தாண்டிச் சென்றனர். விண் நதிகள் பிறந்து சென்று மடியும் அந்த பெருங்கடலுக்குள் தான் ஊழி முடிவில் அனைத்தையும் அழிந்து தானும் எஞ்சாது சிவன் கைக்குள் மறையும் வடவை தீ உறைந்திருக்கிறது. அதன் அலைகளையே தெய்வங்களும் இன்று வரை கண்டிருக்கிறார்கள். அதை அசைவிலாது கண்டது ஆதிநாகம் மட்டுமே. அது வாழ்க. அப்பெருங்கடல் மேல் பறந்தபடி மூதன்னையர் கத்ருவும் வினதையும் உச்சி சிரவஸ் வான்திரையை கிழிக்கும் வான்திரையை கிழிக்கும் ஒளிவுடன் செல்வதைக் கண்டனர். அதன் வால் கருமையாக இருந்ததைக் கண்ட வினதை கண்ணீருடன் பந்தயத்தில் தோற்றதாக ஒப்புக்கொண்டாள். ஆயிரம் கோடி வருடம் தமக்கைக்கு அடிமையாக இருப்பதாக அவள் உறுதி சொன்னாள். அன்னையரின் அழகில்லா விளையாட்டின் இன்னொரு ஆடல் தொடங்கியது. நாகர்களை தன் சொல்லை கேட்காத பிள்ளைகளை கத்ரு சினந்து நோக்கினாள். நன்றும் தீதும் என இங்குள்ள அனைத்துமே அன்னையின் மாயங்களே என்றறியாத மூடர்கள் நீங்கள். நன்றை தேர்வு செய்ததன் வழியாக நீங்கள் உங்கள் ஆணவத்தை முன்வைத்தீர்கள். நான் என நீங்கள் உணரும் போதெல்லாம் அந்த ஆணவம் உங்களில் படமாக விரிவதாக. ஆணவத்தின் முகங்களாகிய காமமும் குரோதமும் மோகமும் உங்கள் இயல்புகளாகுக. பறக்கும் திறனை நீங்கள் இழப்பீர்கள். தவழ்ந்து செல்லும் வேகம் மட்டுமே கொண்டவர்களாவீர்கள். உங்களுக்கு கூறியதென நீங்கள் கண்டுள்ள அறத்தால் என்றென்றும் கட்டுண்டவர்களாவீர்கள். எவன் ஒருவன் காமக்ரோத மோகங்களை முற்றழிக்க முயல்கிறானோ அவன் முன் உங்கள் ஆற்றல்களை எல்லாம் இழப்பீர்கள். உங்கள் தனி அறத்தால் இழக்கப்பட்டவர்களாக நீங்களே சென்று அவன் வளர்க்கும் வேள்வி நெருப்பில் வெந்து அழிவீர்கள் என்று அன்னை தீ சொல்லிட்டாள். நாகர்குல மக்களே, நாமும் நம் காமக்ரோத மோகங்களால் கட்டுண்டவர்களாக இருக்கிறோம். நாமும் நமது அறத்தின் அடிமைகளாக வாழ்கிறோம். மூதன்னையின் தீச்சொல் நம்மையும் யுகந்தோறும் தொடர்கிறது முதுநாகர் சொன்னார். அன்று அந்த தீச்சொல் கேட்டு நடுங்கி நின்ற மைந்தர்களை நோக்கி முற்றாதை காசியப்பர் சொன்னார். மைந்தர்களே, நீங்கள் அழிய மாட்டீர்கள். புடவி என ஒன்று உள்ளவரை நீங்களும் இருப்பீர்கள். எந்த பேரழிவிலும் எஞ்சியிருக்கும் ஒரு துளியில் இருந்து நீங்கள் முழுமையாகவே மீண்டும் பிறந்தெழுவீர்கள். அவ்வாறே இன்று ஜனமேஜயன் வேள்வியில் பெருநாகங்கள் எரிந்தழிந்தன. நம் குலத்தின் சொல்லால் அவர்களில் மண்ணாளும் பெருநாகமான தட்சன் மீட்கப்பட்டார். அவற்றிலிருந்து அழியா நாகங்களின் தோன்றல்கள் பிறப்பர். நிழலில் இருந்து நிழல் உருவாவது போல அவர்கள் பெருகி மண்ணையும் பாதாளத்தையும் நிறைப்பர். ஆம், அவ்வாறே ஆகுக. முதுநாகர் சொல்லி முடித்ததும் நாகர்கள் தங்கள் நாகப்படம் எழுந்த யோக தண்டங்களை தூக்கி ஆம் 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 என ஒலி எழுப்பினர்.
நாகங்களுக்கான பூசனை தொடங்கியது. மன்று மேடையில் பதிட்டை செய்யப்பட்டிருந்த நாகச்சிலைகளுக்கு மஞ்சள் பூசி நீல மலர்கள் அணிவித்து கமுகுப்பூ சாமரம் அமைத்து பூசகர் பூஜை செய்தனர். இரண்டு பெரிய யானங்களில் நீல நீர் நிறைத்து விளக்கி வைத்து அவற்றை நாகவிழிகள் என்று உருவகித்து பூசையிட்டனர். நாகசூதர் இருவர் முன்வந்து நந்துனியை மீட்டி நாகங்களின் கதைகளை பாடத் தொடங்கினர். பாடல் விசையேறிய போது அவர்கள் நடுவே அமர்ந்திருந்த மானசாதேவியின் உடலில் நாக நெளிவு உருவாகியது. அவள் கண்கள் இமையா விழிகளாக ஆயின. அவள் மூச்சு சர்ப்ப சீற்றலாகியது. காலகனின் மகளாகிய நான் மானசாதேவி, ஜெகல் கௌரி, சித்த யோகினி, நாகபாகினி. எந்தை தட்சன் உயிர் பெற்றான். வளர்கின்றன நாகங்கள், செழிக்கின்றன கீழுலகம் என அவள் சீரும் குரலில் சொன்னாள். இரு தாளங்களிலும் இருந்த நீல நீர் பாம்பு விழிகளாக மாறுவதை நாகர்கள் கண்டனர். நந்தினியும் துடியும் முழங்க அவர்கள் கைகூப்பினர்.